லா.ச. ராமாமிர்தம் என லா.ச.ரா அவர்களுடைய நூற்றாண்டினை ஒட்டி கடந்த ஆண்டு எங்களுடைய தளம் இதழில் ஜனவரி மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதழில் இதற்கான தொடக்கத்தை ஒரு புள்ளியை ஆரம்பித்து வைத்தோம். அதில் வந்து லா.ச.ரா அவர்களுடைய அதுவரை வராத ஒரு கதையை அவருடைய கையெழுத்திலேயே, ஒரு எழுத்தாளருடைய எல்லாருடைய கையெழுத்தும் அழகாக இருக்காது, அந்த கையெழுத்தினுடைய அந்த கையெழுத்து எழுதும்போதே எழு கதை எழுதும்போதே அதில் கோலங்களும் புள்ளிகளும் சிறு சிறு ஓவியங்களும் வரையக்கூடிய ஒரு தன்மையை கொண்ட ஒரு எழுத்தாளராக லா.ச.ரா அவர்கள் இருந்தார்கள் என்பதை இன்றைக்கு புதுசாக படிக்க வரக்கூடிய ஒரு வாசகனுக்கோ அல்லது எழுத்தாளனுக்கோ காட்டும் விதமாகவும், எழுத்தாளர் என்பவன் கதையை பொழுதுபோக்காக மட்டும் எழுதுபவன் அல்ல, அதை அனுபவிப்பவன் மட்டுமல்ல, தான் என்ன சொல்ல வருகிறோம் என்பதை படிக்கக்கூடிய வாசகனுக்கும் சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தையும் கொண்டவனாக இருக்கிறான் என்பதை காட்டக்கூடிய வகையிலே அந்த கதையை வந்து நாங்கள் வந்து நீ என்ற கதை, அதாவது நீ நான் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டாங்க, நீன்னு நீ கதை எழுது, நான் நான் ஒரு கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த நீன்ற ஒரு கதையை எழுதினவர் வந்து லா.ச.ரா. அந்த கதையை வந்து அவருடைய கையெழுத்தோடவே வந்து நாங்கள் வந்து பிரசுரித்தோம். போன ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதழில் வந்து இதழ் ஒன்பதில் வந்து தளம் இதழில் வந்து வெளியிட்டோம். அப்போ வந்து அதை படிச்சப்போ தான் நம்ம சப்தரிஷி எல்லாம் வந்து இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே எங்கள் அப்பாவது எல்லாத்தையும் போட்டாச்சுன்னு நினச்சேன், நீங்கள் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னா இது இருபத்தஞ்சி வருஷம், அதாவது அவர் மாம்பழத்தில் இருந்தபோது எழுதி என்னுடைய நண்பர்கிட்ட நாங்கள்லாம் பிரக்ஞைன்னு ஒரு பத்திரிகை நடத்தின போது அப்போல்லாம் மாம்பழத்தை வந்து நான் அப்போ இந்த ரங்கராஜ் இவங்கெல்லாம் வந்து தினம் சாயங்காலம் அங்கே போகிறது. அவரே ஒரு அழகான கிழவர். அவர் வந்து இன்னும் சொன்னார், இந்த அழகான கிழவன் ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், அதை போய் கேளு, சீக்கிரம் செத்து போயிடுவான். யார்? ஜெய கிருஷ்ணமூர்த்தியை. ஆக இந்த அழகான கிழவர்கள் மத்தியில் நாங்கள்லாம் இருந்தோம் அப்போது. இப்போ நாங்கள்லாம் கிழவனாகிட்டோம், அழகாக இருக்கான்னு தெரியாது. ஆக இந்த லா.ச.ரா வந்து அவர்கள் வந்து இப்போது இந்த இலக்கிய வட்டம் மாதிரி நாங்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் அப்போ இலக்கிய வட்டங்கள் இருந்தது. எழுபதுகளில் வந்து வாசகர் வட்டங்கள் எல்லா ஊர்லேயும் இருந்தது. நாங்கள் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவன். காஞ்சிபுரத்தில் தமிழொலி இலக்கிய வட்டம்ன்ற பேரில் வந்து ஒரு ஐம்பது பேர் வந்து மாதம் மாதம் வந்து அப்போ வரக்கூடிய சிறு பத்திரிகைகளை வாங்கி ஒரே ஒரு இதை தான் வாங்குவோம், எல்லோரும் படிப்போம். அதே மாதிரி புத்தகங்கள் வாங்கிறது அப்படிலாம் வந்து, அதாவது இந்த சரியான வாசகர்களை மடை மாற்றி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இல்லைன்னா நாங்களும் வந்து இந்த ஜோதியில் வெள்ளத்தில் கலந்து போயிட்டு காணாமல் போயிருப்போம். அதாவது இந்த வியாபார கமர்ஷியல் போக்கில் போய்க்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து மடைமாற்றி எங்களை வந்து எங்களுடைய முன்னோடி, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு முன்னோடி இருப்பார். எங்களுக்கு தீபா பிரகாசன் ஒரு முன்னோடி இருந்தார், இருக்கார் இப்போவும். அப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்த எழுத்தாளர்களில் லாசாராவும் ஒரு எழுத்தாளர். அதாவது அப்போ அபிதா வாசகர் வட்டம் வந்து வெளியிட்ட ஒரு நாவல் அபிதா. ஆ புத்திர, அதான் புத்திர வந்து முதல்ல அவங்க வாசகர் வட்டத்தில் அதான், அதாவது லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி போட்ட நிறைய ஒரு முன்னோடி பதிப்பகத்தில் வாசகர் வட்டம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி சார்வாகனை பற்றி அமர பண்டிதர் பேசுகிறான்னா அது வந்து குருநாவலில் வந்த ஒரு நாவல். அது மாதிரி நடந்தாய் வாழி காவி நிறைய புத்தகங்களை வந்து நல்ல ஒரு பதிப்பாக வந்து அன்றைக்கி வராத காலகட்டத்தில் வந்து லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி வந்து அப்படி வந்த ஒரு நாவல் லாசாரா வந்து அப்போவே வந்து பிரபலமாக பேசப்பட்டார். அது இல்லாமல் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் வந்து ஐயம்பேட்டையில் வந்து அவர் ரொம்ப நாள் இருந்திருக்கார். ஏன்னா இப்போ தான் அவர், நான் வந்து அங்கே ஒரு வங்கியில் வேலை செஞ்சான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா சப்தரிஷி சொல்கிறார் அவருடைய தந்தை அங்கே வந்து தமிழாசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் ஐயம்பேட்டையில் வேலை செஞ்சுருக்கான்றது. ஏன்னா அந்த பீரியடில் வந்து காஞ்சிபுரத்தில் பிச்சமூர்த்தி இருந்திருக்காரு, லாசாரா இருந்திருக்காரு. இந்த மாதிரி திருநெல்வேலி மட்டும் இல்லை, நம்ம தொண்டை நாடும் வந்து இப்போ சான்றோர்கள் உடைத்தது தான். அதனால் வந்து அதில் வந்து லாசாரா அங்கே லால்குடி சேர்ந்தவராக இருந்தாலும் நம்மோட தான் இருந்திருக்காரு. அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்து எங்களோட அவருடைய அனுபவங்கள், ஒரு எழுத்தாளனை வந்து ஒரு எழுத்தை மட்டும் படிக்கிறது இல்லை, எழுத்தாளனையும் சேர்ந்து படிக்கிறது தான் நம்முடைய நல்ல ஒரு எழுத்தாளனை அறியறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளை நாமளே அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்க முடியும். அந்த வகையில் லாசாரா என்ற ஒரு மனுஷன் ஒரு ஒரு அழகியல் கோட்பாடுகள் மட்டும் இல்லை, அவர் வந்து எப்படி இந்த அழகியலை வந்து ஏன் பார்க்குறாரு, எப்படி மனிதர்களை உள்வாங்கிக்கிறாரு, அது மூலிமா தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார், நம்ம எப்படி அடையாளப்படுத்துகிறான்ற விஷயங்கள் கூடவே அவருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு உணர்வுகள், அதாவது நல்ல காபி சாப்பிட்ணுன்றது, நல்ல டிஃபன் சாப்பிட்ணுன்றது. இப்போ சப்தரிஷி இங்கே வந்திருக்காருன்னா அவர் அப்போ கண்ணன் தான் கூடுவோம். அவர் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு திடீர்னு வந்தார். அப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அரிசி உப்புமா பண்ணியிருந்தாங்க. நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அரிசி உப்புமா பண்ணாலே சாப்பிட மாட்டேன், நீங்கள் இங்கே பண்ணிருக்கீங்க சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்டு அது மாதிரி ஒரு நட்பும் வந்து டெவலப் ஆச்சு. அப்போ அவர் காஞ்சிபுரத்தில் நடந்து போயிட்டு, அப்போ காஞ்சிபுரத்தில் வந்து ஸ்ரீதர் கஃபேன்னு சொல்லி காந்தி ரோட்டில் ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் இருந்தது, ஒரு நயினார் நடத்தியிருந்தார் ஸ்ரீதர். அங்கே தான் வந்து ரெண்டு மணிக்கு போனால் சூடாக ஸ்வீட்டு, க ஒரு வடையோ க போண்டாவோ கூடவே இந்த காஃபிக்காக காஞ்சிபுரத்தில் பாதி பேர் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்குன்னே காலைல ஆறு மணிலேருந்து போக ஆரம்பிச்சிடுவாங்க. வெளியே வீட்டில் சாப்பிட்றாங்களோ இல்லையோன்னு தெரியாது நமக்கு, அந்த மாதிரி ஒரு பண்பாடு இதுங்க. ஆக இன்றைக்கு வந்து லாசாரா அவர்களை பற்றி நம்ம வாசக தளம் என்ற விஷயத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும்.
இப்போ தளம் என்ற இதழ் வந்து மூன்றாண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறது, காலாண்டு இதழ். ஒரு சீரியஸ் ரீடிங், சீரியஸ்னால் சீரியஸ்னால் நம்ம தமிழில் தீவிரமானன்றோம். தீவிரமான சொன்னால் எல்லாருக்குமே தீவிரவாதின்ற மாதிரி, அதாவது இந்த இங்கிலீஷுக்கும் தமிழுக்கும் பெரிய பிரச்சனை இருக்குது. சீரியஸ் ரீடிங் அது போல வந்து நான் தான் நினச்சேன், தீவிர எழுத்துன்றது பதிலாக எழுத்து எழுத்துக்களின் தீவிரம், தீவிர வாசகர்ன்றது பதிலாக தீவிர வாசகர்கள் தீவிரமான வாசகர், இந்த எழுத்து தீவிரமான வாசிக்கிறது அப்படின்னு சொல்லாமான்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் வந்து எழுதுக்களை எப்படி பிரக்ஞை எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் நடத்தினோமோ அதே பிரக்ஞையின் தொடர்ச்சியாக திரும்பவும் பல்வேறு பேர்கிட்ட நம்ம மேலே விமர்சனங்கள், கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறோம். இந்த பத்திரிகைலாம் இப்படி இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான விஷயங்களை இவங்க தரலை. அது இல்லாமல் சிறு பத்திரிகை இந்த லிட்டில் மேகசின் கான்செப்ட்லேருந்து எல்லாமே வெளியே போயிட்டு இன்றைக்கி வந்து மிடில் மேகசின்லாம் பேசுகிறாங்க. அது எப்படி மிடில் மேகசின் இருக்க முடியும்? அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது அது நம்ம சொல்லக்கூடாது, கொச்சையாக போயிடும். அதனால் ஒன்று வந்து இலக்கிய பத்திரிகையாக இரு, இல்லைன்னா வணிக பத்திரிகையாக இரு. வணிக பத்திரிகைகளோடு செய்ய முடியாத ஒன்றும் கிடையாது, நிறைய செய்யலாம். ஆனால் இந்த போக்குகள் இருக்கும்போது நம்ம வந்து சில விஷயங்களை வந்து பேசுறதுக்கு நமக்கான ஒரு இடம் வரும் வேணும்னும் போது திரும்பவும் எழுபதுக்குள்ள இருந்த அதே உணர்வுகளோடு நாங்கள் வந்து கடந்த மூன்றாண்டுக்கு முன்பாக தளம் என்ற காலாண்டு இதழை, அதாவது மற்றவங்க மீது நம்ம வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் வந்து நாம் முதல்ல வந்து கட்டுப்படணுன்றதுக்காக விளம்பரங்கள் இல்லாமல் இந்த கருப்பு இலைன்னு சொல்லக்கூடிய பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அந்த புத்தகங்கள். ஓவியர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம், இந்த பெரு ஆண்டிச்சேரியை பொறுத்த மட்டும், புதுச்சேரியை பொறுத்த மட்டும் நிறைய ஓவியர்கள் இன்றைக்கி யாரோ ஓவியர்கள் வந்திருக்காங்களா தெரியல. அவங்க முதல் கூட்டமே இங்கே தான் பாண்டிச்சேரியில் தான் நடந்தது. அந்த மாதிரி ஓவியர்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதமான படங்கள் மட்டும் இல்லை, மொத்த சிறுகதை கவிதைகளுக்கான படங்கள் ஓவியங்கள் தான் வரைகிறாங்க. அவங்களுடைய நேர்காணல்கள் இப்படி ஓவியர்களுக்கான இடம் வந்து எழுபதுக்கள் இருந்தது. அப்போ இருந்த பெரிய பெரிய ஓவியர்கள்லாம் கச்சடத்தை பிர பிரக்ஞையோடு பார்த்தீங்கன்னா அவங்களாம் இணைஞ்சு இருப்பாங்க. அங்கே வந்து பணிக்கராகட்டும், இந்த கோட்டை ஓவியங்கள் வரையக்கூடிய ஆதி மூலமாகட்டும், இன்றைக்கி இருக்கிற டிராஸ்கி மருது வரைக்கும் அந்த ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் ஒவ்வொரு இதழுமே வந்து ஃபோக்கஸ்டாக கொண்டு வரணும். சும்மா வந்து ஒரு நா நாலு சிறுகதை, ரெண்டு கவிதை, ஒரு கட்டுரை, ரெண்டு அப்படின்னு போட்டுட்டு ஒரு இலக்கிய பத்திரிகை நடத்துறது நம்ம நோக்கம் கிடையாது. அதனால் வந்து நம்ம என்ன நினைக்க அதை வந்து ஒரு சரியாக செய்யணும். இந்த மூணு வருட அனுபவங்களுக்கு அப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் வந்து நமக்கு வந்து காணாசு சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு முப்பது வாசகர்களை உருவாக்குறதுக்கு தேவை இருக்குது. ரெண்டாவது சாஸ்திரம் சொன்ன மாதிரி நமக்கான வாசகம் இல்லாமல் நம்ம எழுத்தாளனே கிடையாது. நம்ம படிக்கிறதுக்கு ஒரு எழுத்தாளன் வந்து என்னை படிச்சுட்டு இவன் எழுத்தாளன்னு சொன்னால் தான் நான் எழுத்தாளன். அப்படி ஒரு வாசகம் இல்லைன்னா நான் என்னத்துக்கு எழுதிட்டு இருக்கணும்? எழுதுறதை விட எழுதாமல் இருக்கலாம். ஆக நமக்கான வாசகர்களையும் நம்ம உருவாக்கணுன்ற விஷயத்தில் வந்து ரொம்பவும் வரும்போது திரும்பவும் எழுதுக்குள்ள இந்த ஒரு ஒரு அனுபவத்தை அடிப்படையில் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நம்ம வாசகர்களை உருவாக்கணும். அது வயசு காரணம் இல்லை, புதிய வாசகர்கள், புதிய எழுத்தாளர்கள், அங்கேருந்து விமர்சகர்கள், அந்த விமர்சகர்கள் மூலிமா இந்த புஸ்தகத்தை படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமர்சகன் அப்படின்ற வந்து வகையில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு வாசக குழுக்களை வந்து வாசக தளம் என்ற பெயரில் வந்து நம்ம அமைக்கணும். இதில் வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அங்கங்கே வந்து புதுசாக வந்து எல்லாத்து மேலேயும் வந்து ஒரு விமர்சனம் வைக்கக்கூடிய, இதுக்கு மேலேயும் கடந்து போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வாசக மனதும் ஒரு இளம் எழுத்தாளரும் இருந்தாருங்களா, ஆணோ பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எது மேலேயும் அக்கறை இருக்கலாம். சினிமா மீது அக்கறை இருக்கலாம், ஓவியத்தின் மீது இருக்கலாம், நாடகத்தின் மீது இருக்கலாம், இலக்கியத்தின் மீது இருக்கலாம், மொழியின் மீது இருக்கலாம், சமூகத்தின் மீது இருக்கலாம். எதன் எதன் மீது இருந்தாலும் அவர்கள் வந்து இதுக்கு இதை இது மேலாம் வந்து ஒரு எந்த விதமான உடன்பாடும் இல்லாமல் இதன் மீதெல்லாம் கேள்விகளை வைக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு இருந்தால் போதும். அவர்களை வைத்துக்கொண்டு நம்ம இந்த வாசகத்தலை உருவாக்குன்றது அளப்பில் புதுவையில் வந்து சார்வாகன் அவர்களுக்காக ஒரு முதல் கூட்டம் நடந்தது. சார்வாகன் என்ற எழுத்தாளரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையான அவரை வந்து நான் தான் புதுவை தளம் தான் கண்டுபிடிச்சதில்லை, ஏற்கனவே ரொம்ப காலமாக எழுதிட்டு இருந்தார். அது இல்லாமல் அவர் வந்து பெரிய ஒரு மருத்துவராக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை வந்து நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தை வரும்போது புதுவையில் வந்து முதல் வாசக தள கூட்டம் வந்து சார்வாகனை பற்றியும், இப்போ இரண்டாவது கூட்டம் வந்து லாசார் அவர்களுடைய நூற்றாண்டு ஒட்டி இந்த முடிவுகளை நாங்கள்லாம் வந்து சென்னையிலேருந்து சொல்கிறதில்ல, அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க எந்தெந்த தலைப்புகளை எதை பற்றி பேசலான்றதை அவங்களே முடிவு பண்ணுறாங்க, அவங்களே பேசுகிறாங்க. அதில் நாங்கள் கூப்பிட்டா வருவோம், இல்லைனாலும் எங்கள் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அதனால் இப்போ லாசாரை பற்றி போட போகிறோம்னு சொல்லி ரவிக்குமாரன் இலக்கியம்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் உங்கள் முடிவு தான், யாரை கூப்பிட்றதுன்னு உங்கள் முடிவு தான், எங்கே பண்ணணுன்றது உங்கள் முடிவு தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் கூட்டம் போடணும், எதை பற்றி ஒன்றாலும் பேசுங்க. எனக்கு வேண்டியது வந்து அங்கேருந்து புது எழுத்தாளர்களும் புது வாசகர்களும் உருவாக்கணும். இதை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இப்போ புதுச்சேரினா புதுச்சேரியில் இருக்கக்கூடிய புதிதாக எழுதக்கூடியவங்களுடைய சிறந்த எழுத்துக்களை தொகுத்து அது கவிதையோ கவி கதையோ இல்லை ஓவியமோ ஒரு நூலாக கொண்டு வருவது தளத்தினுடைய வேலையாக இருக்கும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு புதுவையில் வந்து இந்த இரண்டாவது கூட்டம் லாசாரா அவர்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. லாசாராவுடைய பற்றியும் அவருடைய சிறுகதைகள் பேசப்பட வேண்டிய சிறுகதைகள், அதெல்லாம் நாவலை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க தவிர லாசாருடைய சிறுகதைகள் ஒரு அற்புதமான சிறுகதைகள். அந்த விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் இங்கே நம்முடைய பேராசிரியர்களும் எழுத்தாளர்களும் வந்திருக்காங்க. அவருடைய மகன் லாரா சப்தரிஷி, அவரும் ஒரு எழுத்தாளர் தான். மகன் என்பதனால அவருக்கு வந்து பெரிய ஆலமரத்தினடியில் இருந்தால் பெரிய பிரச்சனை அதான், அங்கே எதுவுமே முளைக்காது. அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் அவருடைய புகழ் பாடுறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். நல்ல காலமாக எங்களுடைய அப்பாலாம் அப்படிலாம் பேசப்பட வேண்டிய ஒரு எழுத்தாளர் இல்லாதனால நல்லா தப்பிச்சேன்னு நினைக்கிறது சில நேரத்தில். ஏன்னா இல்லைன்னா நம்ம அப்பாவை பற்றியே நம்ம பேசி அதிலேயே பொழுத போய்கிட்டு இருப்போம். ஆனால் அதையெல்லாம் மீறி லாரா சப்தரிஷிலாம் வந்து அவருக்கான ஒரு இடத்த வந்து அமைச்சிருக்காரு. கூடவே வந்து பெருமைப்படுறதுக்கு தாராளமாக பெருமைப்படலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது அப்படி சொல்லி ஒரு லாசாரா என்ற எழுத்தாளுமை பற்றி பேசாமல் லாசாரா எனக்குள்ளே ஏற்படுத்திய ஒரு விஷயத்தை வந்து ஒரு தலைமை உரையாக, ஒரு சம்பிரதாயமான தலைமை உரையாக இருக்கக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். எதுவுமே சம்பிரதாயமாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து we are serious people, நம்ம வந்து சீரியஸ் தான் இருக்கணும். எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களுக்காக இந்த விஷயங்கள் ஒரு சில சில நிமிடங்கள் மட்டும் எனக்கு தருமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை இப்போது தொடங்குகிறேன். எனக்கு தெரிந்தது பாதி, அதில் தெளிந்தது காலே அரைக்கால். தெரிந்த காலே அரைக்காலில் வார்த்தைகளில் வடித்தது ஒரு கால் மட்டுமே. வார்த்தைகள் இந்த கால் சுமை தாங்காமல் அரைக்காலைத்தான் சுமக்கின்றன. கவனித்து பார்க்காத வாசகனை எட்டுவதோ ஒரே ஒரு வீசம்தான். இதை நான் சொல்லலை, கானாசு சொல்லியிருக்கார். அதாவது எவ் ஒரு உள்ளங்கையில் வந்து ஐஸ் கட்டி ஏற்றோம்னா கடைசியில் ஒரு சொட்டு தண்ணி நிற்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாசங்கிட்ட போய் சேர்றது வந்து எவ்வளோன்னு பார்த்தா இதுதான் இருக்குது. அந்த பழசு என்று ஒதுக்கியதில் பலவும் கூட இலக்கிய ஆசிரியரின் பார்வையில் உரிய இடம் பெறுகின்றன. எதிர்காலம் என்கிற இல்லாத வரப்போகிற ஒன்றும் அவன் கண்முன் இருக்கிறது. அவன் பார்வை நேற்று, இன்று, நாளை என்பதை இணைக்கிறது. ஒரு இலக்கிய ஆசிரியரின் பார்வை வேறு விதங்களிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. மற்றவர்கள் ஒரு மனிதனை பார்க்கிற இடத்தில் இலக்கிய ஆசிரியன் மனித குலத்தையே பார்க்கிறான். ஒரு அனுபவத்தில் அவன் மனிதகுல அனுபவம் பூராவும் பார்க்கிறான். மனிதர்கள் அழகிடம் மட்டும்தான் அன்பு செலுத்துகிறார்கள் என்பதில்லை என்பதும், இன்று தள்ளி இன்று உள்ளதை சொல்வது போல சொல்லி எல்லா காலத்துக்கும் உள்ளதை அவனால் காட்டிவிட முடிகிறது. இதெல்லாம் சாத்தியமாவது அவனது பார்வையினால்தான். இதையும் வந்து நான் சொல்லலை, கானாசு சொல்லியிருக்கார். எதுக்கு கானாசுவை கோட் பண்ணுறேன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் எழுத்தில் வந்து கானாசுவும் செல்லப்பாவும் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கையில் வந்திருக்காது, நமக்கு கிடச்சிருக்காது. ரெண்டு பேருமே வந்து நம்முடைய உண்மையான ஒரு சிகரங்கள், ஒரு மைல்கல். அவங்கெல்லாம் ஒரு பெரிய மைல்ஸ்டோன். அவங்கெல்லாம் படிச்சுட்டு தான் நம்ம கடந்து வரணும். படிக்காமே நம்ம கடந்து வந்துட்டு எனக்கு எனக்கு மொழி எனக்குள்ளே அடக்கம், இலக்கியம் எனக்குள்ளே அடக்கம்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்து சிரிக்க தான் தோணும் என்ற வகையில் கானாசு அவர்களுக்கு அதனால தான் சொன்னேன். இப்பொழுது என்னுடைய கருத்துக்கள். லாசா லா.ச.ரா பற்றி பேச முற்படும் போது மேற்சொன்ன கானாசு கருதுகோள்களையும் மனசுக்குள் பேசிக்கொள்வது தேவையாகிவிடுகிறது. லாசாவின் கதைகளை பற்றி நான் பேசப்போவதில்லை. விமர்சி விமர்சிப்பதும் இப்போது என் வேலை அல்ல. லா.ச.ரா என்று மட்டுமல்ல, எந்த ஒரு எழுத்தாளனை பார்க்கும்போதும் படிக்கும்போதும் பேசும்போதும் நான் என் அளவைத்தான் கவனிக்கிறேன் என எனக்கு தோன்றுகிறது. இந்த என் அளவு என்பதை எப்படி நான் படிக்கும், பேசும், கவனிக்கும் எழுத்துக்களில் எழுத்தாளர்களில் காண முடியும் என நீங்கள் கேட்டால் நான் சொல்லக்கூடிய பதில், நீங்களும் இதையே தான் அறிந்தோ அறியாமலோ செய்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களைத்தான் காண முற்படுகிறீர்கள் என்பதே எனது அந்த பதில். ஒரே எண்ண மட்டத்தில், சிந்தனை ஓட்டத்தில், புரிதலில், தேர்ச்சியில், பார்க்கும் பார்வையில், தேடும் தேவைகளில், எதிர்பார்க்கும் லட்சியங்களில் படிப்பவனும் படிக்கப்படுபவரும் ஒன்றாக இருந்தால்தான் நாம் அவர்களில் நம்மை காண்கிறோம் என்பது இல்லை. கதைகளை அல்லது படைப்புகளை படிக்கும் ரசனைக்காக நேரம் போக்குவதற்கான ஒரு கருவியாக கருதும் யாரை பற்றியும் இந்த தன்னை உணர்தல் என்ற சொல்லை நான் பயன்படுத்தவில்லை.
எல்லாவற்றையும் எல்லாரும் கடந்து கொண்டே இருக்கிறோம். இந்த பொது புத்தி பொதுத்தன்மை பேசப்படும் குணத்திலிருந்து விடுபட்டவர்களை பற்றி தான் நான் சொல்லி வருகிறேன். ஒரு எழுத்து எனக்கு என்னை எந்த விதமாக அர்த்தப்படுத்துகிறது என்பதை சொல்ல நான் முற்படவில்லை. நான் பயணிக்கையில் நான் செல்லக்கூடிய பாதையில் முன்பு சென்றவர்கள் விட்டு போயிருக்கும் பதிவுகள் என்னை சரிபார்த்து கொள்ள செய்கின்றன என்று தான் சொல்ல வருகிறேன். பயணிக்கும் எல்லோரும் அந்த ஒரு பாதையில் தான் சென்றாக வேண்டியது இருக்குமானால் செல்லக்கூடிய அனைவரின் நோக்கங்களும் ஒன்று போலத்தான் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. ஒன்று போல இருக்காது என்ற புரிதலோடு தான் சொல்ல முனைகிறேன். இந்த சாலை எதை நோக்கி செலுத்துகிறது என்பது கூட அறியாமல் தான் செல்பவர்கள் அவரவர் போக்கில் பயணப்படலாம், பயணப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டியதுதான் முக்கியம். ஒரு புள்ளியில் தொடங்குவது ஒன்று போல தோன்றலாம். ஒவ்வொரு புள்ளியையும் அடைவது ஒன்றாக இருக்கும் என தோன்றவில்லை. புள்ளிகள் இணைந்த கோட்டில், ஓவிய கோட்டில் பயணிப்பதும் ஒத்த தன்மையது என்று எப்படி சொல்ல முடியும்? இந்த கோடுகள் சாலைகள் ஆகின்றன. அவரவர் கோடுகள் அவரவர் சாலைகள் ஆகின்றன. எல்லாம் ஒரே கோடு ஒரே சாலை என சொல்ல முடியுமா? நாம் பயணப்படுகிறோம், விட்டு சென்ற எச்சங்களை வைத்து நம்மை நிதானித்துக் கொள்ள இயலும் என்றே நான் சொல்ல முனைகிறேன். எழுத்து, எழுத்தாளர், வாசகர் என்று என்பவை என்ன, எப்படி பொருட்படுகின்றன என்பதை இப்போது புரிந்து கொள்ள முடியும் என நான் நம்புகிறேன். லாசாராவை பேசும் முன் இந்த எண்ணங்கள் எழுகின்றன. லாசாரா சொல்கிறார், what binds all of us, அதுதான் என் எழுத்தின் அண்டர் கர அண்டர் கரண்ட் என்று. லாசாராவை பற்றி நாங்கள் வந்து பிரக்ஞை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆரம்பித்த போது முதல் இதழில் வந்து ஐராவதம்னு சொல்லி இன்னும் கூடிய இன்னொரு புரியாத ஒரு புதிர், அந்த புரியாத புதிர் போய் கும்பகோணத்தில் இருந்த லாசாராவை வந்து நேர்காணல் பண்ணி, அது நேர்காணலாகவும் இல்லாமல் கட்டுரை இல்லாமல் அவருடைய கருத்தா இவருடைய கருத்தான்னு தெரியாமல் ஒரு கருத்தை வந்து நாங்கள் வந்து பிரக்ஞையுடைய முதல் இதழ் அதில் வெளியிட்டிருக்கோம். ஆக அந்த காலத்துலேருந்தே லாசாரா வந்து ஒரு பெருமிப்பை தந்திருக்கான்றதும் அவரை பற்றி போய் பார்த்து பேசணும், அவர் எப்படி ஒரு புரியாத ஒரு ஆளாக இருக்கான்றதை பற்றி அதை பற்றி ரொம்ப அவர் வார்த்தையில் சொல்லணும்னா வேடிக்கை. அதை மட்டும் உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் சொல்ல வரேன். எப்படி லாசாராவை வந்து பார்க்கும்போது இவர் இவரை எழுத்துக்களை உணர்ச்சிகரமாக பூசி உணர்ச்சிபூர்வமாக நேசிக்கிற ஒரு சிறிய ஆனால் மகத்தான வாசகர் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இவர் எழுத்துக்களை விமர்சனபூர்வமாக அணுகுவது சற்று அயற்சி தரக்கூடியது. செல்லப்பா போன்று சோர்வே அறியாத தியாகிகளால் மட்டுமே முடியும். இந்த பாவி என்ன பண்ணுறது, இந்த ஐராவதம் அந்த இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம ஆட்கள் இருந்திருக்காங்க. அதாவது செல்லப்பா கிண்டல் பண்ணாரா, லாசாரா கிண்டல் பண்ணாரா, தன்னை தானே கிண்டல் பண்ணிக்கிறாரான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. ரொம்ப அற்புதமான ஆட்கள் எல்லாம்.
தோன்ற முடியும். புள்ளிகள் இணைந்த கோட்டில் ஓவிய கோட்டில் பயணிப்பதும் ஒத்த தன்மையது என்று எப்படி சொல்ல முடியும்? இந்த கோடுகள் சாலைகள் ஆகின்றன, அவரவர் கோடுகள் அவரவர் சாலைகள் ஆகின்றன. எல்லாம் ஒரே கோடு ஒரே சாலை என சொல்ல முடியுமா? நாம் பயணப்படுகிறோம், விட்டு சென்ற எச்சங்களை வைத்து நம்மை நிதானித்துக் கொள்ள இயலும் என்று நான் சொல்ல முனைகிறேன். எழுத்து, எழுத்தாளர், வாசகர் என்பவை என்ன, எப்படி பொருட்படுகின்றன என்பதை இப்போது புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். லாசாராவை பேசும் முன் இந்த எண்ணங்கள் எழுகின்றன. லா.ச.ரா சொல்கின்றார், what binds all of us, அதுதான் எழுத்தின் அண்டர் கரண்ட் என்று. அவர் சொல்லும் பைண்டிங் பற்றியே எல்லாமும். பைண்டிங் விடுபட இயலாத, விடுபடக்கூடாத இணைப்பு, உட்படுத்துதல் என்பனவெல்லாம் எவ்வவற்றை நோக்கி யார் யாரை உந்தி செலுத்துகிறது, எப்படி அவரவரை அடையாளப்படுத்திக் கொள்ள செய்கிறது, பாதையில் பயணிக்கும் போது இருப்பை காட்டுவதாய் உள்ளது என்பதைத்தான் நான் என்னை புரிந்து கொள்கிறேன், என் அளவு பருகிய வைக்கிறது என்று சொல்ல முற்படுகிறேன். நான் எந்த புள்ளியில் எந்த புள்ளிகளின் கோட்டில் கோடமைந்த சாலையில் பயணித்தாலும் நான் கடந்து வரும் புள்ளிகள் என்னை உறுதிப்படுத்துகின்றன என சொல்ல முற்படுகின்றேன். நான் எதை எல்லாம் கடந்து செல்ல முற்பட்டாலும் பயணிக்கும் போக்கை அறியாதவனாக, ஒரு புள்ளியில் தோன்றி இன்னொரு புள்ளியில் காணாது போகக்கூடியவனாக இருக்க நான் இருக்க இருப்பதாக நான் இல்லாத வரையிலும் லா.ச.ரா என்ற புள்ளி என்னை இவ்வாறெல்லாம் என்னை அறிந்து கொள்ள செய்கிறது. லா.ச.ரா என் முன்னோடி புள்ளி என்பதை சொல்ல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அந்த புள்ளி அவரை அவருக்கு அர்த்தப்படுத்தி இருக்கக்கூடும் என்பதை அறிந்தே அதே அர்த்தப்படுத்தலை அந்த புள்ளி எனக்கும் அளிக்கும் அளிக்க வேண்டும் என்பதாக நான் நின்றுவிடக்கூடாது என்ற முழு புரிதலோடு கூடவே அந்த புள்ளி லா.ச.ரா என்னை அர்த்தப்படுத்துகிறது, என்னை அளவிடுகிறது, என் அடுத்த புள்ளியை கடக்க செய்கிறது எனவும் உணர்கிறேன். நானும் கடந்து செல்லப்பட வேண்டிய ஒரு புள்ளியாக இந்த நீள் சாலையில் அமைகிறேன் என்ற உணர்வுடன் உணர்தலுடன் இப்போது லா.ச.ரா உங்கள் முன்பாக. நன்றி, வணக்கம். அடுத்து இந்த கூட்டத்துக்கு.